எமது பள்ளியின் ஆசிரியர் பயிற்றுனர் திரு நபில் புகாரி அவர்களை வாழ்த்துரையாற்ற மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. நகராட்சி நடுநிலைப்பள்ளி தைக்காத்தெரு காயல்பட்டினம் பள்ளியினுடைய ஆண்டு விழாவிற்கு தலைமையேற்று முன்னிலை வகித்து சிறப்பு அழைப்பை ஏற்று பங்கேற்று இருக்கக்கூடிய காயல்பட்டினம் நகரமன்றத்தினுடைய தலைவர், நகரமன்றத்தினுடைய உறுப்பினர்கள், இந்த பள்ளியினுடைய பள்ளி மேலாண்மை குழு தலைவர், துணைத் தலைவர், பொறுப்பாளர்கள், இந்த பள்ளியில் பயிலக்கூடிய மாணவ மாணவிகளினுடைய பெற்றோர்கள், இந்த விழாவை கட்டமைத்து சீரமைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் இருபாலர், தன்னுடைய வாழ்வில் மறக்க முடியாத தருணங்களாக விளங்கக்கூடிய இந்த பள்ளி ஆண்டு விழாவினுடைய கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று தன் திறனை வெளிப்பட தயாராக இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகள் உள்ளிட்ட இந்த அவையின் மீது இறைவனின் அமைதி, அருள், வளம், நலம் அனைத்தும் வளம் வர இறைவனுக்கு வணக்கம். மலையெல்லாம் வளத்தை பாடும், தமிழர் கலையெல்லாம் பண்பை பாடும், பகைமை குலையெல்லாம் நடுங்கி ஓடும், கடல் அலையெல்லாம் நடமே ஆடும், கோடு வளர் காடுதனில் ஓடி விளையாடுகின்ற பீடுமிகு மானிடமும் பாடுமிசை ஜோடி குயில் தாளமொடு பாவமிடு கானக்குயில் புள்ளினமும் பட்டுக்கொடி கொற்றக்குடை வெற்றி திரு முத்துத்தமிழ் பெற்றுக்கொல கொடைப்பாரி புகழ்வாரி தொழுதிடுவோம் என கூறி இந்த பள்ளி நமது காயல்பட்டினம் பேரூராட்சியாக இருந்து நகராட்சியாக மாறி பத்தாண்டுகளுக்கு மேற்பட்டும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியாக இருந்து இந்த புதிய நகரமன்றம் அவை அமைத்த பின்பு இப்பள்ளியினுடைய பள்ளி மேலாண்மை குழுவினுடைய கோரிக்கையை ஏற்று நகரமன்றத்தில் தீர்மானம் இயற்றி அந்த தீர்மானத்தை மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பி மாவட்ட ஆட்சியர் வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கு அனுப்பி இந்த காயல்பட்டினம் நகராட்சிக்கு உட்பட்ட ஆறு தொடக்க நடுநிலை பள்ளிகள் அனைத்தையும் நகராட்சி தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளாக பெயர் மாற்றி எந்த ஒரு நிலப்பரப்பில் இருந்தாலும் அது எந்த நிர்வாகத்தின் கீழ் இருக்கின்றதோ அப்பொழுதுதான் அவர்கள் அந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கும் தினசரி செயல்பாடுகளுக்கும் உறுதுணையாக இருக்க முடியும் என்ற நோக்கில் இந்த ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி நகராட்சி நடுநிலைப் பள்ளியாக பெயர் மாற்றம் செய்வதற்கு காரணமாக இருந்த இந்த பள்ளியினுடைய பள்ளி மேலாண்மை குழு தலைவர், உறுப்பினர்கள், இந்த காயல்பட்டினம் நகரமன்றத்தினுடைய தலைவர், துணைத் தலைவர், நகரமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியும் பாராட்டுகளையும் நாம் பதிவு செய்கின்றோம். அதோடு இந்த பள்ளி ஒருவேளை ஊராட்சி ஒன்றிய நிலப்பரப்பில் இருந்திருந்தால் ஊராட்சி ஒன்றியத்தின் மூலம் வழங்கப்படக்கூடிய திட்டங்களும் ஊராட்சி ஒன்றியத்தின் பணியாளராக இருக்கக்கூடிய சுகாதார பணியாளர்களினுடைய தேவை அவர்கள் இங்கு அளிப்பார்கள். ஆனால் இது நகரப்பகுதியாக இருப்பதால் இது நகராட்சி பள்ளியாக பேர் மாற்றம் செலுத்திய அடுத்த நாளில் இருந்து தினந்தோறும் நகராட்சியினுடைய துப்புரவு பணியாளர்கள், சுகாதார பணியாளர்கள் இந்த பள்ளியினுடைய தூய்மைக்கு உறுதுணை புரிவதும், தொடர்ந்து இந்த பள்ளியினுடைய கட்டமைப்பிற்கு பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வரக்கூடிய நகரமன்ற தலைவர், துணைத் தலைவர், நகரமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் சார்பாக எங்களினுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் மீண்டும் ஒரு முறை பதிவு செய்கின்றோம். இங்கு இந்த பள்ளியினுடைய ஆண்டறிக்கையில் மிகப்பெரிய கட்டமைப்பு உள்ள பள்ளியில் நடைபெறக்கூடிய மாணவ மாணவிகள் படைக்கக்கூடிய அனைத்து சாதனைகளையும் ஒரு குறுகிய நிலப்பரப்பில் மிகப்பெரிய கட்டமைப்பில் இருக்கக்கூடிய இந்த பள்ளியில் பயிலக்கூடிய அனைத்து மாணவர்களும் மாவட்ட அளவில் தங்களினுடைய திறனை வெளிப்படுத்தி அவர்கள் யாருக்கும் சளைத்தவர்களில்லை என்பதை தன்னுடைய திறன் மூலம், கல்வி தரம் மூலம் வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். திருச்செந்தூர் ஒன்றியத்தில் எந்த போட்டி நிகழ்ந்தாலும், எந்த நிகழ்வு நடந்தாலும் அதில் நமது நகராட்சி நடுநிலைப்பள்ளி தைக்காத்தெரு காயல்பட்டினம் மாணவ மாணவிகள் ஆசிரியர்களினுடைய பங்களிப்பு இல்லாமல் அது நடைபெறுவதில்லை. அது மட்டுமில்லாமல் அதில் ஒன்றிற்கு மேற்பட்ட மாணவர்கள் வெற்றி பெற்று முதலிடம், இரண்டாம் இடம் போன்ற பரிசுகளை வென்று வருவது ஒன்றிய அளவில் மட்டுமல்ல, மாவட்ட அளவிலும் நாம் தொடர்ந்து கண்டு கண்டு கொண்டு வருகின்றோம். அது மட்டுமல்ல, சக ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கு இந்த பள்ளியினுடைய ஆசிரியர்களை நாம் நியமித்தால் அனைவரும் வியந்து பாராட்டும் வண்ணம் தன்னுடைய திறமை முழுவதையும் பயன்படுத்தி ஆர்வத்துடன் அனைவரும் பாராட்டும் வகையில் அவர்கள் பயிற்சி அளிப்பார்கள். அதன் வழியே இந்த மாணவ மாணவிகளினுடைய கல்வித்தரம் எத்தகையதாக இருக்கும் என்பது அந்த மன்றத்திலே எதிரொலிக்கும். இங்கே எத்தனை வசதிகள் இருந்தாலும் ஒரு அரசு பள்ளியினுடைய தேவை ஒரு நகர மன்றத்தின் மூலமாகவோ நகராட்சியின் மூலமாகவோ அல்லது பள்ளிக்கல்வித்துறை மூலமாகவோ மட்டுமே நாம் முழுமையடைய செய்துவிட முடியாது. அதன் அடிப்படையிலே தான் நமது அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்ற ஒரு கொள்கை முழக்கத்தோடு நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி என்ற திட்டம், நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் என்ற திட்டத்தின் மூலம் இந்த பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்களை, இந்த பள்ளிக்கு உதவி செய்ய காத்திருக்கக்கூடிய கொடையாளர்களை இந்த பள்ளிக்கு பணமாகவோ அல்லது கட்டிடமாகவோ பொருளாகவோ உதவி செய்ய காத்திருக்கக்கூடிய கொடையாளர்களை, இந்த பள்ளியினுடைய மாணவ மாணவிகளுக்கு திறன் வழியாக பயிற்சி அளிக்க காத்திருக்கக்கூடிய முன்னாள் மாணவர்களை, தன்னார்வலர்களை, இந்த பள்ளியினுடைய மாணவர்களினுடைய உயர்கல்விக்கு உறுதுணையாக இருக்க விரும்பக்கூடிய கொடையாளர்களை ஈர்க்கும் வண்ணம் தமிழ்நாட்டினுடைய அர-, அனைத்து அரசு பள்ளிகளையும் நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் என்ற இணையதளத்தில் இணைத்து அதில் முன்னாள் மாணவர்களையும் இந்த பள்ளிக்கு உதவி செய்ய முன்வரக்கூடிய கொடையாளர்களையும் பதிவு செய்ய வைத்து இந்த பள்ளியினுடைய தேவைகள் அந்த இணையதளத்தில் என்னெல்லாம் கொடுக்கப்படுகின்றதோ அதில் தன்னால் எந்த உதவிகளையும் பங்களிப்புகளையும் செய்ய முடிகின்றதோ அவை அனைத்தையும் அந்த நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் எனக்கூடிய இணையதளத்தின் வழியாகவே பல்வேறு கொடையாளர்கள் பல்வேறு அரசு பள்ளிக்கு செய்து வருகிறார்கள். இத்தனை திரளாக இந்த ஊரினுடைய ஒரு முக்கிய திருவிழாவாக நினைத்து இந்த கல்வி திருவிழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளியின் பால் பேரன்பு கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள், பொதுமக்கள், தன்னார்வலர்கள், பல்வேறு பொறுப்புகளை வகிக்கக்கூடிய தொண்டு நல்லுள்ளங்கள் அனைவரும் நம்ம ஸ்கூல் T N school dot in என்ற வெப்சைட்டிற்கு சென்று, இணையதளத்திற்கு சென்று நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷனில் நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி என்ற திட்டத்தில் உங்களையும் உறுப்பினராக சேர்த்து கொண்டு உங்களால் முடிந்த பண உதவி, பொருள் உதவி, கட்டிட உதவி, திறன் உதவி, உயர்கல்விக்கு உதவக்கூடிய உதவி எதுவாக இருந்தாலும் இது போன்ற அரசு பள்ளிக்கும் இந்த பள்ளிக்கும் செய்ய வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக எனது வேண்டுகோளை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நான் பதிவு செய்து அளித்த வாய்ப்புக்கு நன்றி கூறி, திறனளித்த இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.